எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம கண்டங்கத்திரி தாவரத்தோட மருத்துவ பயன்களையும் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதையும் பார்ப்போம். இது வந்துட்டு கத்திரி செடி மாதிரி தான், கத்திரியோட ஒரு வகையை சேர்ந்தது. இந்த செடி முள்ளுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கூர்மையான முட்கள் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பூக்கள் வந்து நீல நிறமானவை. கத்திரி செடியில் சின்ன சின்ன கத்திரிக்காய் வந்துட்டு பூத்துரு காய்ச்சிருக்கும் இல்லைங்களா, சேம் அந்த மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். பட் காயே அந்த ச சின்ன சின்ன கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்கும், பெருசாகாது. பழங்கள் வந்துட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட முழு தாவரமே வந்துட்டு கோழையை அகற்றுறதுக்கு நம்மளுக்கு உதவி செய்யுது. இப்போ பொ பெரும்பாலும் நம்ம மருந்துகளில் வந்து கோழையை அகற்ற பண்புக்காக இதை வந்துட்டு எல்லா மெடிசன்ஸ்லேயுமே ஆட் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா இந்த கண்டங்கத்திரி வந்துட்டு கோழையை அகற்றுறதுக்கு, சிறுநீர் பெருக்கிறதுக்கு, குடல் வாயுவை நீக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு கண்டங்கத்திரி வேர் வந்துட்டு வாழைத்தண்டுக்கு அடுத்தபடியாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சிறுநீரக கற்களை கரைக்கிற இது வந்துட்டு கண்டங்கத்திரிக்கு இருக்குது. அப்புறம் வந்துட்டு கண்டங்கத்திரி பழங்கள் வந்துட்டு தொண்டை வறட்சி, மூச்சுக்குழல் அலர்ஜி, தலைவலி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே வந்துட்டு குணமாக்குறதுக்கு பயன்படுது. பொதுவாக இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த முழு தாவரத்தையும் சேகரிச்சுக்கணும். அதில் வந்துட்டு நல்லா முள்ளை நீக்கிட்டு நல்லா காய வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா தூள் செஞ்சுக்கணும். தூள் செஞ்சுட்டு அரை தேக்கரண்டி தூளோட அரை தேக்கரண்டி தேன் சேர்த்து குழச்சி அதை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஸ்துமா, சுவாச நோய்கள், சளி இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு க்யூர் ஆகிடும். பட் எதுவுமே வந்து நம்ம ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும். அந்த நோய்களோட தாக்கம் வந்து குறைஞ்சிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டங்கத்திரி பழங்கள் மற்றும் தண்டுகள் வந்துட்டு நுண்ணுயிர்களை எதிர்க்கிற மருத்துவ பண்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த கண்டங்கத்திரிகளை நம்ம சமைக்கும்போது, அதாவது அந்த காய்களை வந்து நம்ம சமைக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, ஜஸ்ட்டு இது பண்ணிவிட்டு காயை தட்டி அதோட விதையை எடுத்துட்டு நம்ம வந்துட்டு குழம்பு செய்யணுமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட கண்டங்கத்திரி இலையை எடுத்து இடிச்சிட்டு கொஞ்சம் சாறு எடுத்து அது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சிட்டு ஒரு வடித்து வச்சுக்கணும். இந்த இதை வந்துட்டு உடம்புல வியர்வை நாற்றம் இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து பூசிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த வியர்வை நாற்றம் வந்து விலகுமா. அதாவது இந்த கண்டங்கத்திரி வந்து நம்ம எவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு உடம்புல இருக்கிற அழுக்குகள் நீங்குவதோடு நம்மளுக்கு வந்து அந்த இருமல், சுவாச நோய்கள், ஆள்பட்ட சளி இது எல்லாமே வந்துட்டு மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு இதை நம்ம ஓகே நம்ம கண்டங்கத்திரி பற்றி சொல்லியாச்சு. பட் ஆனால் இப்போ நம்ம ரியல் லைஃப்பில் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெளி வெளியில் நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போனாவோ இல்லை நாட்டு மருந்து கடைகள்லையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டங்கத்திரி பொடி வந்துட்டு கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு இன்கேஸ் நீங்கள் வந்து அதை நீங்களே யூஸ் பண்ணணும், அந்த அந்த செடி வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னா பொதுவாக இதோட விதைகள் அப்புறம் வந்துட்டு இந்த கண்டங்கத்திரி செடியோட நாற்றுகள் வந்துட்டு நம்ம நர்சரியில் கேட்டோம் அப்படின்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு சின்ன பிளேஸில் கூடி நம்ம வளர்த்துட்டு நம்ம இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு படிக்கிறதோடு இல்லாமல் நம்மளோட அன்றாட லைஃப்பில் இது எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பட் திருப்பியும் மெடிசன் மெடிசன்னு போகாமல் இதில் இந்த மாதிரி ஒரு இயற்கையாக கிடைக்கிற இதெல்லாம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளோட த நம்மளோ நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளோட தலைமுறையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். Thank you.